அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. தமிழக வெற்றி கழகம் நேத்துலேருந்து திரும்புகிற திசையெல்லாம் இதுதான் வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததில் அவருடைய ரசிகர்கள் ரொம்ப ஆரவாரத்தோடையும் குதூகலத்தோடையும் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் தான் இனிமேல் சினிமாவில் நடிக்க போகிறதில்ல, ஒரு முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட போறேன்னு சொன்னதை கேட்டு பல ரசிகர்கள் அதிர்ச்சியிலையும் சோகத்திலையும் இருக்கிறாங்க. ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குன்ற முறையில் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல எந்த தவறும் இல்லை. இந்த மண்ணின் மைந்தர்கள் யாரு வேணாலும் ஆட்சிக்கு வரட்டும், ஆளட்டும். ஆட்சிக்கு வந்த அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தாலே போதும். இந்த தகுதி தான் அரசியலுக்கு வர எல்லாருக்கும் தேவை. மக்கள் கிட்ட உண்மையா இருந்து ஜெயிச்சா யாரா இருந்தாலும் காலத்துக்கும் அவங்க மக்களால கொண்டாடப்படுவாங்க. தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிச்சு அது சம்பந்தமா இந்த 3 பக்க அறிக்கையையும் வெளியிட்டிருக்காரு நடிகர் விஜய். அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனை உடைய, லஞ்ச ஊழலற்ற, திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கை பற்று உடையதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். இந்நிலையில் என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் tamil சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்டகால எண்ணம் மற்றும் விருப்பமாகும். எண்ணித் துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே tamilaga vettri kazhagam என்ற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக 25/1/2024 அன்று chennai யில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மற்றும் தலைமை செயலக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் பைலாஸ் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் எமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் tamil nadu சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் tamil nadu மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுடன் tamil nadu மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும். இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சியின் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும், கட்சியின் சட்ட விதிகளுக்குட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்க பணிகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே தற்போது எமது கட்சி பதிவிற்காக விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக, என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள என் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே tamil nadu மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் விஜய். ஆனால் ஒரு தனிநபரா திரு விஜய் அவர்கள்ட்ட எனக்கு சில ஆதங்கங்களும் வருத்தங்களும் இருக்கு. பல வருடங்களா விஜய் மக்கள் இயக்கம் மூலமா பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செஞ்சுட்டு வர நீங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் பணி செய்யணும்னு வேட்கையோட அரசியல் களத்துக்கு வர நீங்க, சிஏஏ சட்டத்தை பத்தியோ, வேளாண் சட்டத்தை பத்தியோ, மணிப்பூர் விஷயத்தை பத்தியோ, ஆசிஃபா விஷயத்தை பத்தியோ, நீட்டுக்கு எதிராகவோ, சனாதானம் குறித்தோ, பாசிச அடக்குமுறை குறித்தோ, 10 ஆண்டுகளாக சிறுபான்மையினர் படும் இன்னல்களை பத்தியோ, tamil nadu உரிமைக்காகவோ, ஹிந்தி திணிப்புக்கு எதிராகவோ ஒரு வார்த்தை கூட பேசலையே, கேள்வி கேட்கலையே ஏன்? இந்த ஆதங்கமும் வருத்தமும் ஒரு சக மனுஷியா எனக்கும் என் போன்ற பலருக்கும் இருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. சரி, இதுவரைக்கும் இதெல்லாம் பேசல, கேட்கல. ஏன்னா கேட்டா ஒருவேளை உங்களுடைய வேலைக்கு பாதிப்பு வருமோ, உங்களுடைய திரைப்படங்களுக்கு தடை வருமோங்கிற பயம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இப்ப அதிகாரப்பூர்வமா கட்சி ஆரம்பிச்சு அதை அறிவிப்பும் செஞ்சிட்டீங்க. 2026 தேர்தலில் போட்டியிட போறதாவும் சொல்லியிருக்கீங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல எங்கெல்லாம் மக்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க, எங்கெல்லாம் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்குறீங்கிறதையும் மக்கள் பார்ப்பாங்கங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க.
உதவி திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செஞ்சு மக்கள் நம்பிக்கையை சம்பாரிச்சுட்டு மக்கள் ஒடுக்கப்படும் போதும் அநீதிக்குள்ளாக்கப்படும் போதும் அடக்குமுறைகளை சந்திக்கும் போதும் ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்படும் போதும் நீங்க களத்துல இல்லைன்னா, மக்களுக்காக குரல் கொடுக்கலன்னா அது நீங்க மக்களுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம். ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் அமரணுங்கிற உங்களுடைய வேட்கை கனவாகவே போயிடும். உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து உங்களை ஆதரிக்கிறதா விமர்சிக்கிறதாங்கிறத அப்ப முடிவு செய்யலாம். அதே நேரத்துல விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறதுல சில சந்தேகிக்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. சுமார் ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி தமிழகன்ற வார்த்தை தவறு, tamil nadu என்றுதான் சொல்ல வேண்டும்னு ஒட்டுமொத்த மக்களும் பிஜேபிக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க, போராடினாங்க. அந்த விஷயம் கண்டிப்பா விஜய்க்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுவே இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய பெயரா பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறது ஆச்சரியமா மட்டும் இல்ல, லைட்டா சந்தேகமாவும் இருக்கு. புஸ்ஸி ஆனந்தோட கட்சியை பதிவு செய்ய டெல்லிக்கு போயிருந்தவர் யாருன்னா விஜயின் தற்போதைய அரசியல் ஆலோசகர் பிரகாஷ் சுவாமி. இந்த பிரகாஷ் சுவாமி RSS அஜெண்டாக்களில் ஈடுபடுறதுல முதன்மையானவர். ரொம்ப காலமாவே ஊடகம் மூலமா RSS சித்தாந்தங்களை கையாண்டு வரும் இந்த நபர் ரஜினி தொடங்கி பல இடங்கள்ல தொடர்பு வச்சிருக்கிறவர். இவர் மேல நடிகை காயத்ரி பாலியல் புகார் கொடுத்து அது நிலுவையில இருக்கிறது கூடுதல் தகவல். நேற்று வரைக்கும் கட்சி ஆரம்பிக்க போறது புஸ்ஸி ஆனந்தா விஜயான்னு தெரியாத குழப்பத்திலேயே பல பேர் இருந்தாங்க. ஏன்னா எல்லா பிரஸ் மீட்லையும் எல்லா ஊடகத்திலையும் விஜய் பேசினதை விட, விஜய் கொடுத்த பேட்டியை விட புஸ்ஸி ஆனந்த் முகம்தான் பரவலா பரவி இருந்தது. விஜயகாந்துக்கு ஒரு பிரேமலதானா விஜய்க்கு ஒரு புஸ்ஸி ஆனந்த். ஸோ விஜய்க்கு பர்சனலா ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்துங்கிற ஆண் பிரேமலதாவிடம் விஜய் கவனமா இருந்தா அரசியலை தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த கொஞ்சம் விலக்கி ஒதுக்கியே வைக்கிறது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கும் அரசியல் பயணத்திற்கும் உகந்தது. நீங்க இவ்வளோ நாள் சினிமா துறையில இருந்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் உங்களுடைய ரைட் லெஃப்ட் ஹேண்டா இருந்ததெல்லாம் ஓகே தான். ஆனா இப்ப அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிற இந்த நேரத்துல இனியும் நீங்க புஸ்ஸி ஆனந்த உங்களுடைய ரைட் லெஃப்ட் ஹேண்டா வச்சிருக்கிறது அவ்வளவு சிறப்பான அவ்வளவு சாதுரியமான விஷயம் கிடையாது. ஸோ புஸ்ஸி ஆனந்துங்கிற கேரக்டரை எந்த அளவுக்கு தள்ளி வச்சு ஒதுக்கி வச்சு நீங்க உங்களுடைய அரசியல் பயணத்தை தன்னிச்சையா செயல்படுத்துறீங்களோ உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம். இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.